பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மது தடை செய்யப்பட்ட விதம். இஸ்லாம் படிப்படியாக மதுவை தடை செய்தது. மது தடை செய்யப்பட்ட விதங்களை பின்வரும் சான்றின் மூலம் தெளிவாக அறிந்து கொள்ளலாம். அல்லாஹ்வே, மது விஷயத்தில் தெளிவான ஒரு விளக்கத்தை எங்களுக்கு அளிப்பாயாக என்று உமர் பிரார்த்தித்து வந்தார்கள். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பக்கரா அத்தியாயத்தில் உள்ள நபியே, மதுவையும் சூதாட்டத்தையும் பற்றி உம்மிடம் கேட்கின்றனர். அவ்விரண்டிலும் மக்களுக்கு பெரும் பாவமும் சில பயன்களும் இருக்கின்றன. அவ்விரண்டிலும் உள்ள பயன்களை விட பாவம் மிக்க பெரியதாகும் என்று கூறுவீராக என்ற இரண்டாவது அத்தியாயம் இருநூத்தி பத்தொன்பதாவது வசனம் இறங்கியது. உமர் ரலியல்லாஹு அவர்கள் அழைக்கப்பட்டு அவரிடம் நபி அவர்களால் இந்த வசனம் ஓதி காட்டப்பட்டது. மேலும் உமர் ரலியல்லாஹு அவர்கள் அல்லாஹ்வே, மது விஷயத்தில் தெளிவான விளக்கத்தை அருள்வாயாக என்று கூறினார்கள். அந்நிசா அத்தியாயத்திலுள்ள இறை நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் பேசுவதை நீங்களே அறிய முடியாதவாறு போதையாக இருக்கும் நிலையில் தொழுகைக்கு நெருங்காதீர்கள் என்ற நான்காவது அத்தியாயம் நாற்பத்தி மூன்றாவது வசனம் இறங்கியது. அப்போது உமர் ரலியல்லாஹு அவர்கள் அழைக்கப்பட்டு அவர்களுக்கு மேற்கண்ட வசனம் ஓதி காட்டப்பட்டது. பின்பு அல்லாஹ்வே, மது விஷயத்தில் தெளிவான விளக்கத்தை தருவாயாக என்று கூறினார்கள். அப்போது மாயிதா அத்தியாயத்தில் உள்ள ஷைத்தான் மதுவின் மூலமும் சூதாட்டத்தின் மூலமும் உங்களுக்கிடையே பகையையும் வெறுப்பையும் ஏற்படுத்தி அல்லாஹ்வை நினைவு கூர்வதை விட்டும் தொழுகையை விட்டும் உங்களை தடுக்கவே நாடுகிறான். எனவே நீங்கள் விலகிக்கொள்ள மாட்டீர்களா என்ற ஐந்தாவது அத்தியாயம் தொண்ணூற்றி ஒன்றாவது வசனம் இறங்கியது. அப்போது உமர் ரலியல்லாஹு அவர்கள் அழைக்கப்பட்டு ஓதி காட்டப்பட்டார்கள். அப்போது நாங்கள் மதுவிலிருந்து விலகிவிட்டோம் விலகிவிட்டோம் என்று உமர் ரலியல்லாஹ் கூறினார்கள். அறிவிப்பவர் உமர் ரலியல்லாஹ். நூல்கள் திர்மிதி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு, அபூதாவூத் மூவாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஐந்து, நசாயி ஐயாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்தாவது ஹதீஸ்.